எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 45 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான topic, to act of learning, அதாவது கற்றல். நீங்கள் கற்றல் வந்து படிப்பு மட்டும் இல்லை, நிறைய விஷயம் கற்றுக்கலாம். ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், தென் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் மட்டும் கிடையாதுங்க, நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கலாங்க. ஒரு பிஸ்னஸை கற்றுக்கலாம், எப்படி நம்மளை க்ரோத் பண்ணலான்றதை கற்றுக்கலாம், குக்கிங் டிபார்ட்மெண்ட்டில் கற்றுக்கலாம். தென் வந்து ஒரு பிஸ்னஸ், ஒரு ஷாப் எப்படி நம்ம பண்ண போகிறோம் அதை பற்றி கற்றுக்கலாம். ஒரு பெட்ரோல் பங்க் எப்படி வைக்கிறது அதை பற்றி கற்றுக்கலாம். ஸோ ஒவ்வொரு விஷயம் கற்றுக்கிறது இருக்குது. ஒரு பியூட்டிஷியன் எப்படி நம்ம கற்றுக்கிறது, ஒரு பார்லர் எப்படி வைக்கிறது, எப்படி லேர்ன் பண்ணி கற்றுக்கிறது, ஒவ்வொரு விஷயமும் கற்றல், the act of learning. So ஒரு ஆக்டராக இருக்கட்டும், தென் வந்து ஆக்ட்ரஸாக இருக்கட்டும், what ever எந்த லைனில் போனாலும் கற்றல், அந்த மூலியமாக கற்றுக்கிட்டு நம்ம ஒரு விஷயத்தை பண்ணும்போது நமக்கு ஹேப்பன் ஆகும். 100% வந்து காட்ஸ் கிஃப்ட்டு தருவார் நமக்கு. உண்மையான கிஃப்ட்டு எது தெரியுங்களா? நாம் நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். The act of learning, the act of learning, கற்றல், அது மூலயமா இந்த உலகத்தையே அடைக்கலாம். ஸோ தெரிந்தது கையளவு, தெரியாதது உலகளவு. நிறைய விஷயத்த நம்ம கற்றுக்கணும். எந்த லைனில் இருந்தாலும் கற்றுக்கலாங்க. ஆமாம், ஒரு மெகந்தி போடுறதா இருந்தாலும், ஒரு சாரீ ட்ராப்பிங்காக இருக்கட்டும், மேக்கப் ஆக்ட்ரஸாக இருக்கட்டும், what ever யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கலாம். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம கற்றுக்கலாம். ஸோ ஒரு 4 பேர் இருக்கிற இடத்துல எப்படி நம்ம பேசணும், எப்படி அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றல். கற்றுக்கிறது மூலயமா நமக்கு ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், சாப்பிட்றாங்க, அங்கே எப்படி சர்வே பண்ணுறாங்க, ஃபுட் அண்ட் சர்வீஸ் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஸோ எப்படி வந்து கஸ்டமரை நம்ம ட்ரீட் பண்ணுறது, இதன் மூலயமா கற்றுக்கிறது, அவங்க பிஹேவியர்ஸ் எப்படி நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்ம கற்றுக்கும்போது கண்டிப்பாக வந்து சிறந்த ஒரு வாழ்க்கை லைஃப் வந்து காத்துட்ருக்கு. ஆமாம், ஏங்க எவ்வளோ விஷயம் கற்றுக்கிறது இருக்குது தெரியுங்களா? அதை விட்டுட்டு டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு மற்றவங்கள்ட்ட இப்போ ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு காசி புரளி பேசிக்கிட்டு தேவையில்லாமல் இவங்க குடும்பத்தை பேசிக்கிட்டு அவங்க குடும்பத்தை பேசிக்கிட்டு அவங்கள பற்றி பேசிட்டு இவங்கள பேசிட்டு அவங்க அவங்க லைஃப்பை வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. நாம தான் நம்ம லைஃப்பை வாழணும். உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களை பற்றி யோசிங்க, மறந்துடாதீங்க. மற்றவங்கள பற்றி நினச்சி உங்களோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. The act of learning, கற்றல் எந்த லைனாக இருக்கட்டும் அதை முழுமையாக இன்ட்ரெஸ்டோடு எடுத்து கற்றுக்குங்க. அப்போ தான் நம்ம மேலும் மேலே உயர முடியும். வாழ்க்கையில் ஆயிரம் தடை கிளப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி கொடிகட்டு மலையில் முற்றும் கொடிகட்டு ஒவ்வொரு விஷயம் வந்து வெற்றியை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கணுங்க. உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் என்று வர்க்கத்தோடு இணையாதே. உலகத்தின் எல்லாமே எல்லா கஷ்டமும் வந்தால் என்ன, உன்னுடன் நீ எதிர்த்து போராடி தான் ஆகணும். பூமியில் பிறந்தாய், ஆனால் இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோம் இல்லாமல் ஏதாவது ஒன்று சாதிச்சுட்டு நாம் போயிட்டே இருக்கணும். The act of learning, கற்றல். நீங்கள் கற்றுக்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பாதுகாப்பு, உங்களுக்கு சேஃப்டி. ஸோ உங்கள் மூலயமா ஒரு 10 பேர் ரோல் மாடலாக வரணுங்க. லைஃப்பில் வாழணும், உங்களை மாதிரி வாழணுன்ற ஒரு ரோல் மாடலை கற்றுக்கணும், சரிங்களா? நீங்கள் கற்றுக் கொடுக்கணும். கற்றல் எல்லாமே சிறந்தது. சிறு வயதிலிருந்து எல்லாத்தையும் லேர்ன் பண்ணி கற்றுக்குங்க. ஒவ்வொரு விஷயமும் நம்ம கற்றுக்கிறது மூலிமா டாப் மோஸ்ட்டில் போயிட்டே இருப்போம். சின்ன குழந்தைங்க எவ்வளோ பேர் டாப் மோஸ்ட், அவங்க கற்றுக்கிற அவங்களுடைய டேலண்ட்டுக்கு ஈக்குவலாக கூட நம்ம இல்லை, ஒரு டாட்டு கூட இல்லை. இப்போ இருக்க குழந்தைங்க அவ்வளோ டேலண்ட்டுங்க. உண்மையாக சொல்கிறேன், கற்றல் நாம் கற்றுக் கொடுக்குறோம் அந்த குழந்தைங்களுக்கு நல்ல பாதையில், நல்ல வழியில், நேர் வழியில், நேர் பாதையில் கற்றுக் கொடுத்து அவங்கள தட்டி தூக்கி விட்டுட்டா அவங்க பார்த்துப்பாங்க அவங்க வேலையை. எப்பயுமே சப்போர்ட்டாக இருக்கணும் பேரண்ட்ஸ் கிட்ஸுக்கு. உங்கள் கிட்ஸ், உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் நம்பணும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தாங்க மற்றவங்க. நீங்களே உங்கள் பிள்ளைங்களை நம்பிக்கை வைக்கலைன்னா வேறு யார் நம்பிக்கை வைப்பாங்க? கற்றல் நீங்கள் அவங்க சரியில்லை படிக்கலை அப்படின்னா நீங்கள் கற்றுக் கொடுங்க. என்ன படிக்கிறாங்க, எது படிக்கிறாங்க பாருங்கள். அப்பப்போ விட்டுறாதீங்க. 5ல் வளையாதது 50ல் வளையாதுன்னுவாங்க. இந்த பழமொழியெலாம் வந்து சிறந்த பழமொழி, உண்மையாக இல்லைங்களா? ப்ராவர்பே நிறைய கற்றுக் கொடுக்கும் நம்ம லைஃப்பில். அதனால் ஒவ்வொரு விஷயமும் கற்றுக்கிறது மூலிமா நாம் டாப் மோஸ்டில் தான் போவோம்.
சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கற்றுக்கணுங்க, சரிங்களா? ஸோ இந்த பதிவு மூலயமா ஒரு ஆள் ஏதாவது ஒரு ஆள் நீங்கள் கற்றுக்கிட்டு லேர்ன் பண்ணிக்கிட்டு கற்றல் மூலயமா ஹாப்பினஸ் இருக்குதுன்னா I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. Bye bye, see later. உங்கள் சுகன்யா. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் நெக்ஸ்ட் video போடுறதுக்கு எனக்கு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கும். Bye bye, see later guys. உங்கள் சுகன்யா.